சீக்கிரம் போனதா அங்க போய் விளையாட முடியும் சாரி எனக்கு மைண்ட் மாறிடுச்சு ஸோ நாளைக்கு போகலாம் டியூட் எனக்கு ஒன் டே ஆகும் வீடுலாம் செட் ஆக ஸோ இங்கே நம்ம ஜாலியாக இருக்கலாம் எஸ் ப்ரோ ம் ஏய் என்ன இன்னும் கிளம்பலையா நீங்க ரோஷனுக்கு மைண்டு சரி இல்லையாமா கொஞ்சம் நல்லா திட்டி கிளப்பி விடுங்க அப்படியா சரி விடு அப்ப நாளைக்கு போய்க்கலாம் உன் மைண்ட் சரியில்லை என்ன இன்னைக்கு வீட்டில் விளையாடு என்ன நாளைக்கு போய்க்கலாம் விடு சரி நான் போய் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்றீங்களா குளிங்க சரி டியூட் வாங்க நம்ம போய் விளாடலாம் என்ன இந்த வீட்ல எல்லாருமே அவன் பேச்சே கேட்குறாங்க நம்மளுக்கு இந்த வீட்ல ஒரு மரியாதை இல்லை சா ஐயோ இங்கே வேணும் அங்க போய் பார்க்கலாம் ஐயோ இங்கே வேணுங்க விளாடி விளையாடி வெறுப்பேற்றுவானுங்க நான் எங்க தான் போவேன் நான் குளிக்க போறேன் போங்கடா bro ரொம்ப பசிக்குது பிரேக்பாஸ்ட் என்ன அம்மா சுட சுட தோசையா கோக்கன சட்னி ரெடி பண்றாங்க கோக்கன சட்னியும் தோசையா பிடிக்காதா இல்ல டியூ இந்த வாஃபல்ஸ் சாக்கோஸ் மில்க் ஷேக் ஸ்லைஸ் ஆஃப் பிரெட் இதெல்லாம் ப்ரிஃபர் பண்ண மாட்டீங்களா இந்த மாதிரி அன்ஹெல்தி ஃபுட்ஸ்லாம் எங்கள் அம்மா ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க அவங்க ரொம்ப ஹெல்த் கான்சியஸாக அதனால் உனக்கும் தோசை தேங்காய் சட்னி தான் எங்கள் வீட்டில் அப்படி தான் ரோஷன் உனக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் இதெல்லாம் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்குன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா என்னங்க கூட்டிகிட்டு போகும்போதெல்லாம் அதை கண்ணிலே காட்ட மாட்டீங்க ஏய் கரெண்ட எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வரான் ரோஷனுக்கு இந்த பிரேக்பாஸ்ட் தான் பிடிக்கும் உங்க ரெண்டு பேருக்கு தமா வச்சிருக்கேன் போய் தோசை ஊத்தி எடுத்துட்டு வரேன் சாப்பலாம் சரியா நல்லா சாப்பிடு ப்ரோ எடுகும் ப்ரோ சாப்பிடுங்க ஏ நீவேன ஊட்டி விடுற அவ கடக்குறா ப்ரோ நீங்க சாப்பிடுங்க ஒரு மாதிரி இந்த ப்ளேஸ் ஹாடா இல்ல அது ப்ளேஸ் இல்ல ப்ரோ எங்க அக்கா வயிறு இவன் கூட சேர்ந்து மம்மியும் ஓவரா பண்றாங்க என்ன கண்டுக்கவே மாட்டிக்கிறாங்க உன்னை இந்த வீட்டில் இருந்து சீக்கிரமா அனுப்புறதுதான் என்னோட ஹாலிடே அசைன்மெண்ட் பசிக்குதும்மா எனக்கு குள்ள விட்டா பசிக்குது எனக்கு ஒன்னு பண்றியா கீழ கிச்சன்ல போய் ஒரு பவுல் பில்லா பூஸ்ட் போட்டு எடுத்துட்டு வரியா ரெடி படி சாப்பிடலாம் சரி போ கீழ போ ரோஷன் ப்ரோ இங்க என்ன பண்றீங்க நான் எதுவும் பண்ணலையே அப்படியா கொஞ்சங்க வாயை தடங்க சரி இப்ப நான் நீ போய் சொல்லு யார் நீ சொன்னா நம்ப போற அப்படியா அப்ப இந்த வீடியோல இருக்கிறது நீங்களானு கொஞ்சம் பாருங்க ஐயோ ஏ ப்ளீஸ் பிளீஸ் டெலிட் பண்ணு ஏ பிளீஸ் டெலிட் பண்ணு முடியாது தம்பி அக்கா பிளீஸ் கா கேக்கல அக்கா பிளீஸ் கா நீங்க எது சொன்னாலும் கேக்குறேன் ஓ நீ அப்படி வரியா ஏ தம்பி தம்பியா ஏய் ஓ என்னப்பா மறந்துட்ட போல அக்காக்கா சொல்லுங்கக்கா எனக்கு உன் ட்ரெஸ் பிடிக்கல அதுக்கு இப்பதான் அம்சமா இருக்கே அப்பா தம்பி இன்னும் எதோ ஒன்னு குறையுது ఇప్పుదా గుడ్ బ